சிவாய நம. நம்ம போன பதிவில் ஒரு பாடல் பார்த்துருந்தோம், உள்ளம் பெரும் கோவில் ஊனுடம்பு ஆலயம்னு. அதில் கடைசி வரி ஒன்று வரும், கள்ள புலனைந்தும் காலாமணி விளக்கேன்னு. இந்த புலன்களை பற்றி, அவற்றின் தன்மையை பற்றி, அவற்றை எப்படி நெறிப்படுத்துறதுன்னு திருமூலர் என்ன சொல்கிறாருன்ட்டு இந்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். இந்த பாடல் வந்து தந்திரம் எட்டில் பாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆக மதத்தின ஐந்து களிறு உள, ஆக மதத்தெறியோடு அணைகின்றில பாகனும் ஏய்த்து அவை தாமும் இளைத்த பின் யோகு திருந்துதல் ஒன்று அறியோமே. இந்த பாடலில் வந்து களிறு அப்படின்னு குறிப்பிடுறது வந்து நம்மளுடைய ஐம்புலன்களை இங்கே குறிப்பிடுறாங்க. மதங்கொண்ட யானைகள் ஐந்து உள்ளது, அவை கட்டுக்கடங்காமல் பாய்ந்து ஓடுகிறது. அவற்றை அடக்க முயலும் பாகனும் களைத்து போனான். அந்த யானைகளும் ஒரு நிலையில் வந்து களைப்படைஞ்சு இளைப்பாறும் பொழுது யோகத்தின் மூலம் மதம் கொண்ட இந்த புலன்களை வந்து சீர் செய்து கொள்வதை தவிர்த்து வேறு வழி இருப்பதாக தெரியவில்லை அப்படின்ட்டு திருமூலர் கூறுறாங்க. இந்த பாகன் பாகன் எய்த்து அப்படின்ட்டு போட்டிருக்காங்கல்ல, இந்த உயிர் வந்து எப்போ வந்து களைப்படையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உயிர் வந்து அவ்வளவு எளிமையாக களைப்படையாது. ஏன்னா வந்து இந்த உயிர் வந்து அனுபவங்களை பெறதுக்காக தான் மீண்டும் மீண்டும் வந்து பிறவிகள் எடுக்குது. இப்போ நம்ம நிறைய பேரை பார்க்குறோம், அவங்களுக்கு நிறைய உலகப்பற்றுகள் வந்து அவங்களுக்கு அதிகம் இருக்கும். சினிமா பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியே போகணும், நல்ல உணவுகள் உட்கொள்ளணும், நல்லா அலங்காரமாக துணி உடுத்தி போட்டுக்கணும், இது மாதிரி நிறைய அவங்க என்ஜாய் பண்ணணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினப்பாங்க. இது வந்து தப்பு கிடையாது. இந்த அனுபவங்களுக்காக தான் ஆன்மா வந்துட்டு மீண்டும் மீண்டும் வந்து பிறவி எடுக்குது. ஆனால் இன்னும் ஒரு சில நபர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு இயற்கையாகவே இது மாதிரியான உலக இச்சைகள் மேலே நாட்டம் இருக்காது. இதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க ஆன்மா இதற்கு முன்னாடி பல பிறவிகள் எடுத்திருக்கும். இதே அனுபவங்கள் அது திரும்ப திரும்ப வந்து அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு நிலைமையில வந்து என்னடா இது, இதே தான் எப்போ பார்த்தாலும் அனுபவிக்கிறோம், இது ரொம்ப போர் அடிக்குதுன்ட்டு அந்த ஆன்மாவாகி அந்த பாகன் வந்து டயர்டாகிறாங்க. இப்படி அவங்க டயர்டாகிறப்ப தான் வந்துட்டு அவங்க வந்து இறைவன்கிட்ட வந்து விரும்பி கேட்குறாங்க, இறைவா எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு கேட்குறப்ப வந்து இறைவன் வந்து இந்த புலன்கள் அடக்கிறதுக்காக இந்த யோக மார்க்கத்துக்கு அவங்கள வந்து திசை திருப்பி விடுறாரு. அப்படி அவங்க யோகத்தில் வந்து யோகத்தின் மூலமாக இந்த புலன்களை அடக்கிறப்போ அவங்களுடைய உள்ளமே வந்து இறைவன் விரும்பி இருக்கும் கோவிலாக வந்து மாறுகிறது. இன்னொரு பாடல் ஒன்று இருக்குது. அதில் வந்து திருமூலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அஞ்சும் அடக்கு அடக்கு என்பர் அறிவிலார்னு. அதாவது இந்த ஐம்புலன்களையும் வந்து அடக்கு அடக்கு அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்கல்ல, இது வந்து ஒரு அறிவான செயல் கிடையாது. தேவர்களால் கூட வந்து இந்த ஐந்து இந்த செயல்களை வந்து செய்ய முடியாது. புலன்களை அடக்கிட்டு தேவர்களாலும் இருக்க முடியாது. புலன்கள் எல்லாம் அடங்கிடுச்சுன்னா நம்ம இறந்த ஜடமாயிடுவோம் நம்ம. அதனால இந்த புலன்கள் வந்து அடக்கிறதுக்கு பதிலாக அவற்றை வந்துட்டு விளக்கை தரும் அறிவை தரும் ஒரு விளக்காக எப்படி மாற்றுறது அப்படிங்கிற அறிவை வந்து அவர் அடைஞ்சதாக சொல்கிறாரு. நம்மளும் அந்த அறிவை வந்து அடைய முடியும். எப்படி அடைய முடியும்னு அதுக்கும் வழி வந்து திருமூலரே சொல்கிறாங்க. பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து தொடர்ந்து ஜபிக்கிறப்போ ஒரு உயிர் வந்து இறைவன்கிட்ட வந்து இறைவா எனக்கு உதவி பண்ணுன்னு கேட்குறப்போ இறைவன் வந்து பதிஞானமாகிய அறிவை வந்து நமக்கு வழங்குவான். அந்த பதிஞானத்தோட அறிவை வச்சுட்டு நம்மளால் வந்து இந்த புலன்கள் வந்து நெறிப்படுத்தி யோக மார்க்கத்துக்குள்ளே வந்து நம்மளால் செல்ல முடியும் அப்படின்ட்டு திருமூலர் வந்து சொல்கிறாங்க. பதிஞானம்னா என்னன்னு நம்ம மற்றொரு பதிவு போட்டிருக்கோம், விருப்பம் இருக்கவங்க பாருங்கள். அதனால் வந்து காலம் தாழ்த்தாமல் இந்த புலன்களை வந்து நெறிப்படுத்த நம்ம முயற்சிக்க வேண்டும். இல்லையேல் நம்ம வந்து சீக்கிரமாக நரகத்திற்கும் மரணத்திற்கும் இந்த புலன்கள் வந்து நம்ம அழைத்து செல்லும். இதே வந்து மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் இப்படி சொல்கிறாரு. இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருண் அருகில் வீழ்வேற்குன்னு சொல்கிறாங்க. இந்திரியங்கள்னால் என்னன்னா இந்த புலன்கள் தான். இது மயங் இதோட பிடியில் நம்ம இருக்கிறப்போ அது நம்மளை வந்து மரணத்திற்கும் நரகத்திற்கும் அழைத்து செல்லும் அப்படின்ட்டு மாணிக்க வாசகரும் இதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. நம்ம வந்து நம்மளால் வந்துட்டு இந்த புலன்களை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. நமக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு திறன் கிடையாது. நம்ம வந்து இறைவன்கிட்ட உதவி தான் கேட்க முடியும். ஆனால் நம்மளால் ஒன்று செய்ய முடியும். இந்த புலன்களுக்கு நம்ம நிறைய தீனி போட்டுக்கிட்டே இருக்கோம். கண் வழியாக நம்ம நிறைய தேவையில்லாத விஷயங்களை வந்து பார்க்குறோம், செவி வழியாக தேவையில்லாத விஷயங்கள் வந்து கேட்குறோம். இது மாதிரி இந்த தீனி போடுற விஷயங்களை வந்து நம்ம கம்மி பண்ணிக்கணும். உதாரணமாக பார்த்தோன்னா இப்போ நம்ம யூடியூப்பு, இன்ஸ்டா ரீல்ஸ் நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்போம். நம்ம எல்லாரும் தான் பார்க்குறோம், நானும் பார்க்க தான் செய்கிறேன். ஆனால் வந்துட்டு இந்த பாடல் வழியாக நமக்கு பெரியவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு நம்ம மன ஒருமைப்பாட்டோடு வந்துட்டு இறையை நோக்கி வந்து நம்ம வேண்டுனா இறைவன் வந்து இந்த புலன்களை அடக்கி நம்மளுக்கு வந்து இந்த மரணமில்லாத பெருவாழ்வாகிய முக்தி பேர் வந்து கிடைக்க வந்து உதவி பண்ணுவாங்க. நன்றி.